மறக்கணும். சூப்பர் சூப்பர் செல்வம் சகோ, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஒரு ஓட்டுநர் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. நல்லா கவனமா இருங்க. அப்பப்போ வந்து இளநி குடிச்சுக்கோங்க அண்ணா, சரியா? நல்லா நிறைய தண்ணி குடிங்க அண்ணா. செல்வம் அண்ணா. வாங்க வணக்கம் ராபர்ட், ஹாய்மா. ஹாய் சங்கர்மா, வாருங்கள் வணக்கம். சங்கர்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுகி நல்லா இருக்காளா? எப்படி இருக்கா சொல்லுங்க. ஃபோன் பண்ண சொல்லுங்க அவளை, உங்ககிட்டயும் பேசணும். எப்படி இருக்கீங்க நீங்க? அக்கா எனக்கு கொஞ்ச நாளா மனசு சரியில்லை, அதான் வரல, தப்பா நினைக்காதீங்க. எனக்கு உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரவே இல்லை சங்கர்மா. இப்பதான் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்களோட பார்த்தேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன், ஆனா ஏன் வரலன்னு எனக்கு தெரியவே இல்லை. நீங்க நல்லா இருக்கீங்களா? சுகி நல்லா இருக்காளா? அம்மா நல்லா இருக்காங்களா? வீட்டுக்கு கரண்ட் கொடுத்துட்டாங்களா? ரொம்ப ரொம்ப இது உங்ககிட்ட நிறைய சொல்லணும் பேசணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். கண்டிப்பா சுகியை ஃபோன் பண்ண சொல்லுங்க. ஓகே தளபதி ராம்சோ, ஓகே குட் நைட் தங்கச்சி. ரொம்ப சந்தோஷம் ஆனந்தனா. எனக்கு சூப்பர் thanks பண்ணதுக்கான அழகான ஹார்ட்டு 33 லைக். ரொம்ப சந்தோஷம். ஹாய் செஞ்சி அண்ணா, வாருங்க வணக்கம். ஹாய்மா, வாருங்கள் Yuvaraj. Hi Yuvaraj, hi madam, வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தமிழ் குசல் சகோ வணக்கம். நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்க்கா. தீபக் தங்க ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய் சிஸ்டர், வாருங்கள் வணக்கம். செல்வம் சகோ ஹாய், நல்லா இருக்கீங்களா? நான் பல் டாக்டருக்கு படிக்கவில்லை சிஸ்டர், உங்களுக்காக படிக்கலாம்னு இனி தேர்வு எழுதிவிட மாட்டேங்கிறாங்க. அப்படியே தேர்வு எழுதினாலும் ஒரு 5 வருடம் காத்திருங்கள். அண்ணே சங்கரனே அப்படியாவது படிச்சிருந்தேன். ஏன்னா ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சுன்னா எல்லா பல்லும் பறிக்கிற மாதிரி ஆயிருக்கும். எனக்கு சூப்பர் thanks போட பணம் இல்லை. அச்சோ வேணாம் சாமி, நீங்கள் live வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாலே போதும். ஒரு லைக் கொடுத்து என் கூட சேட் பண்ணாலே அதுவே பெரிய சந்தோஷம் உறவுகளே, சரியா? நல்லா இருக்கும் எப்பவுமே, சந்தோஷமா இருங்க. God bless you. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ராம். நமக்கு உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க ராம் தங்கம். கலை சகோ நல்லா பேசுங்க அப்படி. சூப்பர் சூப்பர் மதனி ஹாய்மா, வாருங்கள் வணக்கம் வணக்கம். பரக்கத் அலி ஹாய் பரக்கத் அலி. நான் வந்து புதுக்கோட்டையில் படிக்கும்போது என்னோட ஃப்ரெண்டு பேர் வந்து பரக்கத் நிஷா, நிலோஃபர் நிஷா, பரக்கத் நிஷாலாம் என்னோட ஃப்ரெண்டு தான். வாருங்கள் வணக்கம். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? 25 லைக். ஓகே விஜயராஜுமா, இப்போல்லாம் உங்களாம் கான்டாக்ட்லேயே கிடையாது. இது நம்ம ஆளு படத்தில் வருகிற ஹீரோயின் மாதிரி உள்ளது. செஞ்சி அண்ணா. கடலோர கவிதை கூட சத்யராஜும் நடிச்சிருப்பாங்க பாரு, ஒரு கதாநாயகி. கடலோர கவிதை படம் சத்யராஜ் நடித்த கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க பாரு ஒரு கதாநாயகி. ஓகே, கதாநாயகி யாரு செல்வம் அண்ணா? வாங்க மாரியப்பன் சகோ வணக்கம். மாரியப்பன் நல்லா இருக்கீங்களா? என்ன சகோ உடல் நிலையில் சற்று தொய்வு உள்ளதா தெரியுது? இல்லை இல்லை, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன், ஒன்றும் இல்லை. பல்லு மட்டும் தான் கொஞ்சம் வலி. மாரியப்பண்ணா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். Bhaskar very super very super, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாருங்கள் பாஸ்கர் சகோ. புதுசாக வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. நான் இங்கே வந்து வெள்ளை கலர் சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க சரியா? நீங்கள் உங்களும் சூப்பர் thanks. உங்கள்கிட்ட வந்து பணம்லாம் நான் கேட்கல, ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி ஒரு லைக் மட்டும் கொடுங்க, அதுவே எனக்கு பெரிய பெரிய சப்போர்ட் நீங்கள் பண்ணுறது சரியா? செல்லம்மா கேஸ் என்ன சொல்லியிருக்காங்க? ஆர்எம்டி ஹாய்மா, வாருங்கள் வணக்கம். அம்மா மதுரைன்னு கூப்பிடுறாங்க, அதான் செல்லம்மா சொல்லியிருக்காங்க.
ஆமா, மதனி தானே சொல்லணும் கேஆர்சிமா. தேவதை வாருங்கள், வணக்கம் வணக்கம். பரக்கத் அலி ரொம்ப சந்தோஷம். செல்லம்மா வணக்கம். கவனிக்கணும். Okay okay sister. ஓ அப்படியா, இருந்துட்டு போறோன்னு விடுங்க கேஆர்சிமா. பாண்டி ஹாய்மா, வாங்க பாண்டி ஹாய், நல்லா இருக்கீங்களா? வா, இதுவும் அழகா தானே இருக்கு உங்களுக்கு, மேக்ஸ் டீச்சர் மாதிரி இருக்கீங்க. இசையண்ணா, எனக்கு மேக்ஸே சுத்தமாக வராது. நான் கெமிஸ்ட்ரிலேயே நான் வந்து 12th வந்துட்டு கெமிஸ்ட்ரியில பிசிக்லேயே ஒரு இதில் வந்து இதாகிட்டேன். அதுக்கப்புறம் திரும்பி வந்து அட்டம் எழுதி தான் பாஸ் பண்ணேன் நான். கிளாஸ் நல்லா இருக்கு அக்கா, சூப்பராக இருக்கு அக்கா, உங்க ஃபேஸுக்கு நல்லா இருக்கு அக்கா. ராம் தங்கம் நிஜமால் மாடி செல்லம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீ தங்கம். சூப்பராக இருக்கு தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம் ஆனந்தண்ணா. உங்களுக்காக தான் நான் போட்டேன். ஆனால் இது போட்டதுக்கப்புறம் கண்ணு எரிச்சல் இல்லை அண்ணா எனக்கு. ஆனந்தகுமார் அண்ணா, எனக்கு கண்ணு எரிச்சல் இல்லை அண்ணா. ஐயோ, எனக்கு வந்து மெம்பர்ஷிப்ல சேர்ந்துருக்காங்க ஆனந்தகுமார் அண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. வளத்துடன் வாழ்க. மிக்க சந்தோஷம் அண்ணா. கொஞ்சம் ஸ்மார்ட் கண்ணாடி போட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியே கிஷோர் அண்ணா. ஹாய் சிஸ்டர்ப்பா, வாங்க, வணக்கம் வணக்கம். சரவண சகோ நல்லா இருக்கீங்களா? வாருங்கள், வணக்கம். எனக்கு கடைக்கு வாங்க, உங்களுக்கு 4 பரோட்டா கண்டிப்பாக தருகிறேன். உங்கள் கடைக்கா? கண்டிப்பாக வரேன். எனக்கு பரோட்டா சாப்பிட முடியாது, பல்லு வலி இருக்குமே, நான் என்ன பண்ணேன்? ஹாய். அக்கா நீங்கள் கண்ணாடி போட்டவங்க எனக்கே அடையாளம் தெரியல. மதனி, நீங்கள் வந்து யாதும் ஊரே அண்ணனோட ஒய்ஃப் தானே தமிழ்மா நீங்கள்? யாதும் ஊரே சபரின்னு இருக்காங்களா, அவங்களோட ஒய்ஃப் தானே நீங்கள்? என்ன மதனின்னு தானே சொல்லணும். பால் பண்ணி சகோ வணக்கம். சரி கேஆர்சனா பத்தி லைக்கு. விஜய் கட்சியில் சேரலாம்னு பார்க்குறேன், என்னம்மா சொல்ற? ஆ. தமிழ்ச்செல்வி தங்கச்சி சாப்பிட்டாச்சா? அழகான மூக்கின் மேல் அமர்ந்திருப்பதால் அந்த மூக்கு கண்ண.